உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
மே மாதம் ஐந்தாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மதுராந்தகத்தில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டம் என்பது வணிகர்கள் கோரிக்கை பிரகடன பிரகடன மாநாடு. இந்த மாநாட்டில் பங்கு கொண்டு பேசிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள், தனித்தமிழ் பெயரை சூட்டுங்கள், உங்களுடைய கடைகளுக்கு நல்ல தமிழ் பெயரை சூட்டுங்கள், தனித்தமிழ் சொற்களால் உங்களது வணிக நிறுவனங்களை அடையாளப்படுத்துங்கள், ஆங்கில பெயர்களை மாற்றிவிட்டு தமிழில் பெயர் சூட்டுங்கள் என்று பேசியுள்ளார். இந்த பேச்சு வரவேற்கத்தக்கது தான். ஆனால் இது ஒரு வணிகத்திற்கான பேச்சு. என்ன வணிகம்? வணிகர் சங்கம் நடத்திய மாநாட்டில் வாக்கு வணிகத்திற்காக, வாக்கு வாங்குவதற்காக, தமிழர்களை ஏமாற்றி வாக்கு வாங்குவதற்காக வரக்கூடிய தேர்தலை மனதில் வைத்துக்கொண்டு, தமிழ் தேசியத்தின் வளர்ச்சியை மனதில் வைத்துக்கொண்டு அதனை தடுக்க வேண்டும் என்கிற குறுகிய புத்தியோடு தமிழை சிதைக்க அவர் இவ்வாறு பேசியிருக்கிறார். உண்மையில் இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிடம் என்ன செய்து கொண்டிருந்தது? ஆங்கிலத்தை தான் வளர்க்கிறது. அன்றும் வளர்க்கிறது, இன்றும் வளர்க்கிறது. நானூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இதே தமிழ்நாட்டில் மொழி போராட்டத்தில் இந்தி வேண்டாம், தமிழ் வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய உயிரை கொடுத்தார்கள். கொடுத்தார்கள் என்றால் இந்திய அரசாங்கம் தன்னுடைய இராணுவ படை வந்து தமிழர்களை சுட்டு கொன்றது. தன்னுடைய சொந்த குடிமக்களையே, இந்திய குடிமக்களையே இந்திய இராணுவம் சுட்டு கொன்ற கொடுமை, இது போன்ற கொடுமை உலகில் வேறு எங்காவது நடந்திருக்கிறதா? அப்படி ஒரு கொடுமை தமிழ்நாட்டில் நடந்தது. தமிழர்கள் நானூறுக்கும் மேற்பட்டோர் சென்றார்கள், செத்தார்கள், கொல்லப்பட்டார்கள். உலகத்தில் எங்குமே ஒரு மொழிக்காக, தங்களுடைய தாய்மொழிக்காக இவ்வளவு பேர் உயிரீகம் செய்த வரலாறு இதுவரை இல்லவே இல்லை. அப்போதும் கூட இன்று திராவிடம் பேசக்கூடியவர்களுடைய முன்னோர்கள் ஐயா கருணாநிதி ஆகட்டும், ஐயா அண்ணாதுரை ஆகட்டும், இல்லை அன்றைய காலத்தில் தமிழுக்கு வேண்டும் என்று இவர்கள் போல ஏமாற்றி கொண்டிருந்த ஐயா ஈவே ராமசாமி ஆகட்டும், அனைவருமே என்ன சொன்னார்கள்? ராஜாஜி அவர்கள் குறிப்பிட்டதைத்தான் சொன்னார்கள். ராஜாஜி என்ன சொன்னார்? எப்போதுமே இந்தி வேண்டாம், ஆனால் எப்போதுமே ஆங்கிலம் வேண்டும் என்று சொன்னார். Ever Hindi, never Hindi, never Hindi, ever English. ஆனால் தமிழர்கள் செத்தது எதற்காக?
இந்தி வேண்டாம் தமிழ் வேண்டும் என்பதற்காக. ஆனால் திராவிடம் என்ன செய்தது? இந்தி வேண்டாம் என்று நாடகமாடிக்கொண்டே தமிழ்நாட்டில் இந்தியை எங்கெல்லாம் கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்தது. முடியாத இடங்களுக்கெல்லாம் இந்திக்காரர்களே கொண்டு வந்தது. இன்று வரை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. தமிழர்களையும் தமிழர்களை வந்து ஒரு கூலி தொழிலாளியாக கூட இருக்க விடாத அளவுக்கு தமிழருடைய மக்கள் தொகையையும் இதே திராவிடம்தான் குறைத்தது. இன்னும் குறைத்து கொண்டே இருக்கிறது. குடிக்க வைத்தும் குறைக்கிறது. குடும்ப கட்டுப்பாடு செய்ய வைத்தும் குறைத்தது. ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கட்சி அதை கொண்டு வந்தது. அதை முழுமையாக செயல்படுத்தியது இன்றைய திராவிடம்தான். அது மட்டுமா, இன்று நொடிக்கு நொடியெல்லாம் இப்போதுதான் சில ஒரு பத்து பதினைந்து நாட்களாகத்தான் திராவிடம் என்ற சொல் மிக குறைவாக உச்சரிக்கப்படுகிறது. ஆனால் முன்பெல்லாம் ஐயா திராவிடர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் என்ன சொல்வார்? திராவிட மாடல், திராவிட மாடல் என்று ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டே இருப்பார். இந்த திராவிடம் என்பது சமஸ்கிருத சொல், சரி. இந்த மாடல் என்பது ஆங்கில சொல் தானே. ஆக உங்களுடைய முன்னோடியாக முன்னோ முன்னோர்களாக முன்னோடியாக இருந்த ஐயா ஈவேரா அவர்கள் ஆங்கிலத்தைத்தான் முதன்மையாக வைத்தார். ஆங்கிலம்தான் வேண்டுமென்றார். ஆங்கிலம்தான் அறிவு மொழி என்று கூட பேசினார். நீங்கள் அவர் சொன்னதைத்தான் இன்றும் கடைபிடிக்கிறீர். கூடுதலாக சமஸ்கிருதத்தையும் சேர்த்து கடைபிடிக்கிறீர். திராவிடம் என்பது சமஸ்கிருதம், மாடல் என்பது ஆங்கிலம். ஆங்கிலத்திற்கு தொடர்ச்சியாக பன்னெடுங்காலமாக அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் தான் திராவிடர்கள். ஆனால் தமிழின் பெயரை சொல்லி, தமிழை சொல்லி, தமிழர்களை ஏமாற்றி பிழைப்புவாதம் பிழைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு தமிழ்நாடு முதலமைச்சராக நீங்கள் இதை பேசியதை வரவேற்கிறோம். ஆனால் நீங்கள் திமுகவினுடைய தலைவராக இருக்கிறீர்கள். திமுக இதுவரை தமிழுக்கு செய்த நன்மைகள் என்ன? அதனால் தமிழால் தான் திமுகவிற்கு, திராவிடத்திற்கு லாபம் கிடைத்திருக்கிறது. ஆக தொடர்ச்சியாக நீங்கள் தமிழை பேசி, தமிழை சொல்லி சொல்லி தமிழையே திட்டினார் ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். ஆனால் தமிழில் தான் திட்டினார், அவருடைய தாய்மொழியில் திட்டவில்லை. ஆக தமிழை தொடர்ச்சியாக அழித்து கொண்டிருப்பது திராவிடம்தான். அது அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போது திராவிட மாடல் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஆகையினால் நீங்கள் உங்களுடைய திராவிட மாடல் என்கிற சொல்லில் திராவிடத்தை தான் நீங்கள் மா மாற்ற மாட்டீர்கள். தமிழ் என்று சொன்னால் உங்களுக்கு கசக்கும். மாடல் என்ற ஆங்கில சொல்லையாவது மாற்றி திராவிட மாதிரி என்றாவது உங்களால் மாற்ற முடியுமா? அதை செய்யுங்கள். மேலும் இது போன்ற வெற்று பேச்சுகளையும் அறிவிப்புகளையும் செய்யாமல் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுங்கள்.
விரைந்து நடவடிக்கை எடுங்கள். உங்களுடைய மகனுக்கு அமைச்சர் பதவி வேண்டும், அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்றவுடன் உடனே விரைந்து தில்லிக்கு சென்றீர்கள், அமைச்சர் பதவிகள் வாங்கி தந்தீர்கள். உங்களுடைய தோழர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி வேணும், பதவி பிரமாணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று உடனே ஆளுநரை சந்தித்தீர்கள், தில்லிக்கு சென்றீர்கள். இவற்றையெல்லாம் விரைவாக செய்தீர்கள் அல்லவா உங்கள் லாப லாபத்துக்காக. இத்தனை ஆண்டு காலமாக நீங்களும் உங்களுடைய மூத்த தலைமுறை முன் உங்களுடைய முன்னோடி உங்கள் அப்பாவாகட்டும், அடுத்து வரக்கூடிய உங்களுடைய சந்ததியாகட்டும், எல்லோரும் வாழ்வாங்கு வாழும் அளவுக்கு வளமான செல்வத்தை குவித்து வைத்திருக்கிறீர்கள் அல்லவா? அதற்கு முழு முழுமையாக உதவியது இந்த தமிழ் தானே. இந்த தமிழை காக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. ஆகையினால் வெற்று வார்த்தையாக வாய்ஜாலம் பேசி நீங்கள் கடந்து செல்லாமல் பேசியதையெல்லாம் நிறைவேற்றுங்கள். உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுங்கள், உடனடியாக செயல்படுத்துங்கள். அப்போதுதான் தமிழ் உங்களை வாழ வைக்கும்.